அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த ஹெல்த்தி டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம அரிசி சேர்க்காம தான் நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டுமே ஒரே சைஸ் டம்ளர் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு, அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு. ரெண்டு பருப்பும் நீங்கள் ஒரே ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஊற போட்டுக்க போகிறோம். ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு பருப்பையும் ஆட் பண்ணிடுறேன். அரை டம்ளர் பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அரை டம்ளர். இப்போது இந்த ரெண்டையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பை வாஷ் பண்ணி பாருங்கள், மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். பருப்பு ரெண்டும் 2 ஹவர்ஸ் ஊறட்டும்.
இப்போது கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், பார்த்தாலே தெரியுது உளுத்தம்பருப்பு பாசிப்பருப்பு எல்லாமே எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம அரைக்க போகிறோம். குழந்தைங்களுக்கெலாம் நம்ம இதை டிஃபனாக செஞ்சு தரலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நான் அரிசி சேர்க்காம வெறும் உளுத்தம்பருப்பு பாசிப்பருப்பு வச்சு ஃபுல்லி பவர் பேக்டான ஒரு ப்ரோட்டீன் ரிச் டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு பருப்பு ரெண்டையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஊறின தண்ணியை சேர்த்தே அரைச்சிக்கோங்க. ஏன்னா அதில் பருப்பு ஊறினால அவ்வளோ சத்து இருக்கும். மாவை பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு திக்காக தான் நம்ம அரைக்கணும். இன்றைக்கி நம்ம ப்ரோட்டீன் ரிச் இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பாசிப்பருப்பு உளுத்தம்பருப்பு வச்சு. அதனால் ரொம்ப தண்ணி விட்டுறாமல் திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இதில்
நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். உப்போடு சேர்த்து இந்த மாதிரி அடிச்சு அடித்து கலந்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வரும். இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். 8 ஹவர்ஸ் இந்த மாவு நல்லா புளிக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டே கடாய் சூட்டில் நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எள்ளை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த எள்ளு மிளகாய் பொடி சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எள்ளு இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். நல்லா படபடன்னு வெடித்து இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம இதை கொட்டிடலாம். இப்போ அடுத்தது கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்காக பெருங்காயம் எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும், அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பெருங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே எண்ணெயிலே நம்ம மிளகா சேர்க்கலாம். பெருங்காயத்தை வறுத்து எடுத்துகிட்டு அந்த எண்ணெயிலே நம்ம மிளகாயை ஆட் பண்ணிடலாம். 30 வரமிளகா, கூடவே தேவையான அளவு நம்ம எடுத்து வச்ச உப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாயோட நம்ம உப்பை சேர்த்து வறுக்கும் போது மிளகா நெடி அடிக்காமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். ரொம்ப மிளகா வறுபடணும்லாம் இல்லை, லேசாக அந்த எண்ணெயிலே மிளகா ரோஸ்ட் ஆனாலே போதும். மிளகாயோட கலர் மாறிடக்கூடாது. அதனால் ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு வறுத்தெடுத்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் அருமையாக லைட்டாக ரோஸ்டாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். பெருங்காயத்தோடவே வச்சுக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் நம்ம செப்பரேட்டாக அரைக்க போகிறோம். அதனால் இது தனியாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயிலே பார்த்திங்கன்னா நம்ம உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிடலாம். 3/4 டம்ளர் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க.
3/4 டம்ளர் கடலைப்பருப்பு. இப்போ இந்த ரெண்டையும் போட்டுட்டு நம்ம வறுக்கலாம். பருப்பெல்லாம் வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு விடாமல் கலந்து விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா நிறம் மாறி வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு வறுபட்டு வந்தாச்சு. இதே நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம வறுத்த கட்டி பெருங்காயம், வரமிளகா அதை தனியாக வச்சுருந்தோம்ல, அதனால் அதை முதல்ல நம்ம மிக்சியில் சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயம், வரமிளகா, உப்பு மூணையும் சேர்த்தாச்சு. இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் மிளகா மசிஞ்சு வராது. அதனால் முதல்ல அதை மட்டும் நம்ம அரைச்சிக்கணும். இப்போ அதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச 2 பருப்பு அதை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த எள்ளையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதோட கூடவே நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுக்கணும். எள்ளு வாசனையோடு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த அளவுக்கு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த எள்ளு மிளகா பொடி நல்லாயிருக்கும். நம்மளோட எள்ளு மிளகா பொடி ரெடி ஆகியாச்சு.
இப்போ கரெக்டாக 8 ஹவர்ஸ் ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். மாவை பாருங்கள், மேலே பார்த்தாலே தெரியுது எவ்வளோ டாட்ஸாக நல்லா மாவு புளிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு புளிச்சு வந்ததுனாலே நமக்கு இட்லி சூப்பராக வரும். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். மாவை பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ரீமியான டெக்ஸ்டரில் இருக்குது. கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இட்லி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இட்லி பிளேட்ஸில் பாருங்கள், எல்லாத்துலேயும் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இட்லி மாவை விட்டுட்டு திரும்ப இட்லி எடுக்கும் போது ஒட்டாமல் வரும். இப்போ எல்லா இட்லி பிளேட்ஸ்லேயுமே மாவை விட்டுறலாம். மாவு இந்த அளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் இட்லி நல்லா உப்பி சூப்பராக வரும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாங்கள் உங்களுக்கு இட்லி 8 இட்லி மட்டும் ரெடி பண்ணி காட்டுறோம். 2 பிளேட்டில் விட்டு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி லேசாக கொதி வரும்போது இந்த 2 பிளேட்டையும் நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் ரெடியாகி வரட்டும். ரெடியானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக உப்பி நம்மளோட இட்லி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த 2 பிளேட்ஸையும் நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். பிளேட்ஸ் எடுத்து வெளியே வச்சுட்டோம். கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் இட்லி எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆறியாச்சு. ஒரு இட்லி எடுப்போம். லைட்டாக ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் எடுத்தீங்கனாலே எவ்வளோ சூப்பராக நம்மளோட இட்லி வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு ஒரே ஒரு இட்லி அப்படியே பிச்சோன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ், உள்ளே சூப்பராக வெந்து அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் ரிச் இட்லி ரெசிபி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாசிப்பருப்பு உளுத்தம்பருப்பு வச்சு ஒரு இட்லி ரெசிபி. சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண எள்ளு மிளகாய் பொடி ரெண்டோட காம்பினேஷன் பிரமாதமாக இருக்கும். நீங்கள் சட்னி, சாம்பார், தொக்கு இதனால் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நம்ம ரெடி பண்ண இட்லி பொடியில் அப்படியே குளிச்சுட்டு நல்லா செக்கு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு செக்கு நல்லெண்ணெயை விட்டு எல்லாத்தையும் குழச்சி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா
பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு தடவை எள்ளு பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இட்லியும் ட்ரை பண்ணிவிட்டு ரெண்டோட காம்பினேஷன் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.